குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டணுங்க, வீட்டு வாடகை, மளிகை சாமானம், அது இது அப்படி இப்படின்னு மாதமானா ஒரே பிரச்சனைங்க. எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இல்லாமல் என் வாழ்க்கையே இல்லைங்க, நான் என்ன தான் பண்ணுறேன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு ஒரு புலம்பக்கூடிய ஒரு அன்பர் வந்து நம்ம லைனுக்கு வந்தார். இப்போ அவருடைய கோரிக்கைகள், அவருடைய வேண்டுதல்கள் எல்லாமே என்னவாக இருக்குன்னா, பிரச்சனையே இல்லாமல் நான் வாழணுங்க, என்ன தான் பண்ணுறதுங்க, சம்பாதிக்கிறேன், வீட்டுக்கு எல்லாமே பண்ணுறேன், ஆனால் சொந்த வீடு இல்லை, இப்போது ஏதோ வந்து வாடகைக்கு ஓடிட்டுருக்கு, ஆனால் ஒவ்வொரு மாதமும் என்னுடைய வாழ்க்கை பற்றாக்குறையாக தான் இருக்குங்க அப்படிங்கிறாரு. ஒரே புலம்பலாகவே அவருடைய எல்லா விஷயங்களுமே இருந்துச்சு. அப்படி நிறைய மனிதர்களுடைய வாழ்க்கையில் அந்த மாதிரியான சூழல் தான் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறது உண்மை. இது வந்து ஏற்றத்தாழ்வு இல்லாமல் பணக்காரன், கோடீஸ்வரன், ஏழை அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாருமே புலம்பக்கூடிய ஒரு சூழலுக்குள்ளே தான் நம்ம வாழ்கிறோம். ஆனால் இது புலம்பிக்கிட்டே இருந்தோம்னா இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமா அப்படின்னா, முதலில் நீங்கள் இதைய என்னவாக அணுகணும் அப்படின்னா, இது பிரச்சனையாகவே நீங்கள் பார்க்கக்கூடிய சூழலிருந்து முதல்ல வெளியே வரணும். அன்றாட வாழ்க்கையில் நம்ம திருமணம் பண்ணுறோம், குழந்தைகள் பிறக்கிறாங்க, வளர்கிறாங்க, அவர்களுக்கான தேவைகள் எல்லாமே ஒவ்வொன்றுக்காக ஒன்றுக்காக ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இதெல்லாம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் பிரச்சனையாக பார்க்கக்கூடிய சூழல்களுக்குள்ளே நம்ம இருந்தோம்னா அது பிரச்சனையாகத்தான் நம்மளுக்கு தெரியும். இது பிரச்சனையா உங்களுக்கு சொல்லுங்கள்? மனைவிக்கு தேவையான செய்கிறது, குழந்தைகளுக்கு தேவையானதை செய்கிறது, மாதம் மாதம் வீட்டு செலவுகளுக்கு, தன்னுடைய தேவைகளுக்கு, இந்த மாதிரியான ஒரு விஷயங்களுக்கு நம் பொருளாதாரத்தில் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய சூழல்களில் நம்ம ஏதோ சம்பாதிக்கிறோம். இந்த நிலையில் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை பிரச்சனைக்குரியதாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எப்படி பிரச்சனைக்குரியதாக இருக்கும்? உங்கள் மனைவிக்கு நீங்கள் தேவையானதை செய்கிறதுக்காக ஓடுறீங்க, உங்கள் குழந்தைகளுக்கு தேவையானதை செய்கிறதுக்காக ஓடுறீங்க, வீடு வாசல் கட்டணும், ஏதோ நாலு பேர்த்து மாதிரி நல்லபடியாக இருக்கணுங்கிறதுக்காக சேமிப்பு அது இது ஏதோ ஒன்று பண்ணி நம்ம ஒரு இடமோ வீடோ வாங்கி ஒரு இடத்துல உட்காரணுங்கிற ஒரு லட்சியத்துக்காக, ஒரு நோக்கத்துக்காக நம்ம ஓடுறோம். இதெல்லாம் எப்படிங்க பிரச்சனையாக இருக்கும்? இது எப்படி பிரச்சனையாக நீங்கள் பார்க்குறீங்க? முதல்ல நம்மளோட அறிவு சார்ந்து, நம்மளுடைய உள்ளார்ந்த நம்மளுடைய நிலை சார்ந்து நம்ம யோசிக்கும் பொழுது இதெல்லாம் நம்ம பிரச்சனையே கிடையாது, இதெல்லாம் நம்மளுடைய கடமை, நம்ம செய்யக்கூடிய முதன்மையான கடமை என்ற நிலையிலிருந்து இதை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு மன அழுத்தங்களையும் உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு கவலைகளையும் கொடுக்கக்கூடியதிலிருந்து நீங்கள் வெளியே வரலாம். ஏன்னா முதல்ல நம்ம பார்க்குற அணுகிற முறைகள் தான் நம்மளுடைய எண்ணங்களிலிருந்து மாறுபடுகிறதே ஒழிய, நம்ம அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு சூழலிலிருந்து அதை பார்க்க கற்றுக்கொண்டால் எந்த விஷயமே நம்மளுக்கு பிரச்சனையாகவே இருக்காதுங்கிற உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்மளிருந்து அதை எப்படி அணுகிறோம் அப்படின்னா, அதை பிரச்சனையாக தான் அணுகிறோம்.
ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறோம், குழந்தைகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்குறோம், தேவையானதை அவங்க கேட்குறாங்க, அது வேணும்ப்பா இது வேணும்ப்பா, அந்த நோட்டு வேணுன்னாங்க இந்த நோட்டு வேணுன்னாங்க அப்படின்னா காலையிலேயே அந்த வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்து இன்றைக்கி வந்து அது கேட்டாங்க இது கேட்டாங்க, எனக்கு அது வாங்கி கொடுங்க இது வாங்கி கொடுங்க, ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது எனக்கு அதெல்லாம் வேணும் அப்படின்னா ஒரு ரெண்டு ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா அதுக்கு செலவாகுது அப்படின்னா அங்கேருந்து புலம்பல ஆரம்பிச்சிடுறோம். ஆமாம், நீ படித்து கிழிச்ச, அதை பண்ண இதை பண்ண, நீ படிக்கிற படிப்புக்கு ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா மாதம் மாதம் செலவு பண்ண வேறு, இதில் வேறு ஸ்கூல் ஃபீஸ் அது இது இப்படி போயிடுது. இதெல்லாம் யார் ஏற்படுத்துனாங்க? இதையெல்லாம் யார் ஏற்படுத்தி நம்மளுக்கு வந்து அந்த குழந்தைகளுக்கு மேலே திணிச்சாங்க அப்படின்னு நம்ம தான். ஓவர் கமிட்மெண்ட்டில் குழந்தைகளை அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், அவங்கள மாதிரி வரணும் இவங்கள மாதிரி வரணும்னு அந்த குழந்தைக்கு என்ன சுய திறன் இருக்கோ அதை தாண்டி அது மேலே மற்றவங்கள பார்த்து அவங்கள மாதிரி இருக்கணும் இவங்கள மாதிரி இருக்கணும் அப்படி வளரணும், சமூகத்தில் நம்ம குழந்தை நம்மளுக்கு பேர் வாங்கி கொடுக்கணும்னு அதை வந்து ஒரு நர்சரியில் ஒரு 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 பிராய்லர் கோழி மாதிரி தான் நம்ம வளர்த்துறோம். அப்போ அந்த குழந்தைகிட்ட எதிர்பார்ப்புக்கு மீறி ஒரு பெரிய பாரத்தை ஏற்றிவிட்டு அதுக்கப்புறம் புலம்பிகிட்டே இருக்கிறது, அப்புறம் அதை வந்து அடிக்கிறது, திட்டுறது, அதுக்கப்புறம் அதை துன்புறுத்துறது, வார்த்தையால் வஞ்சி அதை வந்து வருத்தப்பட வைக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளே நம்ம தொடர்ந்து செயல்பட்டு வந்தோம்னா நம்மளுடைய குழந்தைகள் பாதிக்கக்கூடிய ஒரு நிலைக்கும் வரும், குடும்பத்துலேயும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் உருவாகும். ஸோ இதை வந்து எந்த வகையில் நம்ம எடுத்து அதை சரிப்படுத்தலாம் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான் இருக்குது. நீங்கள் உங்களை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் நம்ம தான் காரணம் அப்படிங்கிற ஒரு பொறுப்புக்கு நம்ம வரணும். ரெண்டாவது, நம்ம இதெல்லாம் வந்து பிரச்சனை அப்படிங்கிற பார்க்குற நிலையிலிருந்து நம்ம வெளியே வரணும். ஒரு கடமையாக செய்யக்கூடியது நம்ம தான், நம்ம தான் அதை வந்து நம்மளுக்கான விஷயத்தை தான் பண்ணுறோம், நம்ம குடும்பத்துக்கானது தான் நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற அந்த உண்மைத்தன்மையிலிருந்து இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. அப்போ மனநிலையிலிருந்து உங்களோட அணுகுமுறையிலிருந்து முதல்ல நீங்கள் மாறுங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய முதன்மையான நபர்கள் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவர்களெல்லாம் வந்து இதை முதல்ல மனசில் வச்சுக்கணும். அட நம்ம கொடுக்காம யார் கொடுக்க போகிறா, அம்மா அப்பாவுக்கு நம்ம தானே செய்யணும், சரி ஓகே குழந்தைகளுக்கு நம்ம தானே செய்யணும். எதை கேட்குறத செய்யாட்டிங்க கூட அதுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில் அதுகளுக்கு அடிப்படை தேவையில்லையாவது நம்ம பூர்த்தி செய்கிறதுக்கு நம்ம ஓடுறோம். அப்போ இன்னும் வந்து நம்ம நல்லபடியாக ஏதோ ஒரு விஷயத்தில் இன்னும் தெளிவான நிலையிலிருந்து உன்னை அணுகி அதை விஷயத்தை வருமானத்தை அதிகப்படுத்தணும், அவர்களுடைய தேவைகளை நம்ம பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வரணும். இது வந்து பிரச்சனையே கிடையாது. பிரச்சனைங்கிறது இது இல்லை. ஏன்னா இது வந்து மளிகை சாமானம், வீட்டு வாடகை, அன்றாட வாழ்வியலுக்கு அடிப்படை தேவையான எல்லா விஷயங்களுமே பிரச்சனையாக பார்க்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறனால தான் அன்றாடமே அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய செய்யக்கூடிய பணிகளும் பிரச்சனையாகவே மாறிவிடுகிறது.
என்னடா இது, எப்போ பார்த்தாலும் நம்ம முப்பது நாள் ஓடுறோம், மாதம் பூரா வந்து வேலை செய்கிறோம், கடைசியில் சம்பளம் வாங்கினோம்னா நம்ம கையில் நிற்கிறதில்ல. இப்படியே ஒரு பொ புலம்பலுக்குள்ளே நம்ம இருந்துகிட்டே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் எப்போ தான் நம்மளுடைய நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ளே வந்துகிட்டே இருக்கும். அப்போ நிம்மதிங்கிறது என்ன அப்படின்னா அது தனிப்பட்ட சாப்டரே கிடையாது. நிம்மதி தனியாக அப்படியே வந்து உட்காந்துக்காது. நிம்மதியாக இருக்கிறவங்களாம் வாங்க இந்த பக்கம் வந்து உட்காருங்க அப்படின்னுலாம் இந்த இயற்கை சட்டங்களில் விதிக்கப்படுகலை. இறை சட்டத்தில் எல்லோருக்கும் எல்லா விதமான விஷயங்களிலும் அவர்களுடைய அணுகுமுறையிலிருந்து தான் இந்த உலகம் பார்க்கப்படுகிறங்கிறத ஒரு அற்புதமான ஒரு நிதி நியதியை படைத்திருக்கிறது இந்த இறை சட்டம். அப்போ நம்ம பார்க்குற பார்வையிலிருந்து இந்த உலகத்தை எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வாழ்வியல் சூழ்நிலையும் நம்மளோட மனநிலையும் நம்ம யார், நம்ம எப்படி வாழ்கிறோம் அப்படிங்கிற நிலையும் உருவாகுது. அப்போ இது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, எது நடந்தாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் இருக்க முடியாது. அதை ஆனால் கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்காது. அதே மாதிரி அந்த பிரச்சனையை பிரச்சனையாகவே பார்த்து அந்த பிரச்சனைக்குள்ளேயே விழுந்து நீங்கள் கிடந்தீங்கன்னா அதிலிருந்து மீளவே முடியாது. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அற்புதமான உறவுகளின் மீது எரிச்சல் விழுந்து சொல்லனா ஒரு சண்டை சச்சரவுகள், மனக்குமுறல்கள், மனவேதனைகள், வார்த்தைகளை திரும்ப திரும்ப கொட்டிக்கிட்டே இருந்தால் என்ன பண்ணுங்க குழந்தைங்க சொல்லுங்கள்? என்ன அப்பா இப்படியே திட்டுறாரு, என்ன அம்மா இப்படியே திட்டுறாங்க, அவங்கள்ட்ட எதுவுமே கேட்கக்கூடாது, எதுவுமே தேவையில்லை நம்மளுக்கு அப்படிங்கிற ஒரு மனக்காயத்திற்கு அவர்கள் உள்ளே வந்துடுவாங்க. ஏன்னா அந்த குழந்தைங்க அந்த சூழல் எல்லாமே நம்மளை சுற்றி தான் இருக்குது. நம்ம தான் வந்து அதுகளுக்கு மிக முக்கியமான ஒரு ஆதாரமாக இருக்கிறோம். அப்படிப்பட்ட நம்மளே நம்பிக்கை கொடுக்காம அவர்களுக்கு அவை நம்பிக்கையை கொடுக்கறதும் இல்லாமல் அவர்களோட மனசையும் காயப்படுத்திகிட்டே இருந்தோம்னா காலப்போக்கில் என்ன ஆகும் அப்படின்னா அதுவே வந்து மிகப்பெரிய ஒரு தழும்பாக மாறிவிடும். அந்த காயங்கள் ஆறாது. அப்போ அந்த சமூகத்துலேயும் அவர்கள் வந்து அந்த வெறுப்பை வந்து உமிழக்கூடிய குழந்தைகளாகத்தான் வளருவாங்க. அதனால் அதே சூழ்நிலையை கருதி அவர்களுடைய நிலை அறிந்து அவர்களுக்கு என்ன தேவையோ உங்களுடைய பேராசையில் கொண்டு போய் அவங்களை கொண்டு போய் தள்ளி விட்டுட்டு பிறகு அதை சமாளிக்க முடியாமல் அவர்களை குறை சொல்லிட்டு அவர்களின் மீது உங்களுடைய எண்ணங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கொட்டி அவர்களை காயப்படுத்தி கொண்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக நம்ம எதற்காக வாழ்கிறோமோ அதற்கான நோக்கம் அங்கே சிதைந்து போயிடும். ஏன்னா நம்ம குழந்தைகளுக்காக தான் வாழ்கிறோம், நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்காக தான் வாழ்கிறோம். இதன் வாயிலாக நம்மளுடைய வாழ்க்கையை நாம் வாழ்கிறோம். இதுதான் உண்மை இல்லைங்களா? அப்போ அந்த தன்மையிலிருந்து நாம் விலகி போகக்கூடிய சூழலை இந்த பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு பார்க்குற அந்த மனநிலையை ஏற்படுத்திவிடும். அதனால் உலகத்தில் பிரச்சனைகள் என்பது எதுவுமே கிடையாது. ஆனால் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பிரச்சனையாக பார்க்கிறதுக்கு காரணம் நம்மளுக்கு விருப்பப்படுறது நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதா இருக்குது, நம்மளுக்கு விருப்பம் இல்லாதது பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. அதனால் சம்பவங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கும். அந்த சம்பவங்களுக்குள்ளே நம்ம போய் விழுந்துடாமல், அதையே கமிட்மெண்ட்டாக வச்சுக்காமல், நம்மளுக்கு என்ன நம்மளால் முடியுமோ அதையே வந்து நம்மளோட வாழ்க்கையில் கமிட்மெண்ட்டாக வச்சு, அதையே நம்மளோட வாழ்க்கையில் நம்மளோட சூழலுக்கு, பொருளாதார நிலைக்கு, உறவு நிலைகளுக்கு தக்கனவாறு நம்மளோட வாழ்க்கை கட்டமைச்சு அதனுடைய போக்கில் நம்ம நம்மை உணர்ந்து நம்மளை சுற்றி உள்ளவர்களை உணர்ந்து நம்ம பயணம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா எந்த குடும்பத்துலேயும் எந்த விஷயத்துக்கும் எப்பொழுதுமே சண்டை சச்சரவுகள் வராது, மனக்காயங்கள் வராது, உறவுகள் காயப்பட மாட்டார்கள். அற்புதமான ஒரு மன நிம்மதியை இது கொடுக்கும். அதனால் நிம்மதி என்பது உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதில் இல்லை, உங்களுடைய மனசு ஏற்றுக்கொள்வதில் தான் இருக்கிறது. அப்போ மனசில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்த சூழலை அறிந்து கொள்ளக்கூடிய பக்குவ நிலைக்கு நாம் வரும் பொழுது எதுவுமே நமக்கு முன்னாடி பிரச்சனை கிடையாது என்பதை உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பதிவிலிருந்து நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லோருமே பிரச்சனை பிரச்சனை என்று சொல்லக்கூடியதெல்லாம் பிரச்சனையே இல்லைங்கிறது நம்மளுக்கு தெரியுது. ஆனால் இதையெல்லாம் பிரச்சனைன்னு சொல்லி இவங்க வாழ்ந்துட்டு இவர்களுடைய வாழ்க்கையவே ஒரு நரக வேதனைக்குள்ளே போய் தள்ளி கொண்டிருக்கிறார்களே அப்படிங்கிறது தான் மன வேதனையாக இருக்கிறது. அதனால தான் மாசாணி தாயிடம் வந்து அன்றாடம் வந்து எல்லோருடைய மனதிலுமே வந்து நிம்மதியும் சந்தோஷம் மகிழ்ச்சியும் உண்டாகணும்னு தான் நான் வேண்டிக்கிறேன். அதற்கான உத்தரவாகத்தான், அதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பதிலை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தாய் வந்து இந்த உத்தரவு கொடுத்துருக்கா. இதை கேட்டு உங்களுடைய மனசில் ஒரு ஒரு ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேர் இதை கேட்குறாங்கன்னா ஒரு சில பேரிடம் இந்த மனமாற்றம் வந்தாலே தாயுடைய மிகப்பெரிய ஒரு கருணைக்கும் அவர்களுடைய ஆசீர்வாதத்துக்கும் அவர்கள் உட்பட்டவர்களாகத்தான் நான் பார்க்குறேன். அதனால் மனம் மாற்றத்தை நமக்குள்ளே கொண்டு வந்தோம்னாலே நம்ம வாழ்க்கையில் நிம்மதி ஏற்படும், நம்மளுடைய குடும்பம் நல்லாயிருக்கும், அந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், நாமும் மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழலாம் என்பது தான் இதனுடைய உத்தரவாக இருக்கிறது. அனைவரும் கேட்டு பயன்பெற்று தன்னுடைய குடும்பத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் இந்த சூழ்நிலை கடந்து போகும், நிச்சயம் நாம் நல்லா இருப்போம் நம்பிக்கையோடு உங்களோட குடும்பத்தில் எல்லா உறவுகளையும் அரவணைத்து செல்லுங்கள். கடிசான வார்த்தை பேசாதீங்க, மற்றவங்களை காயப்படுத்தாதீங்க. உங்களுக்குள்ள எண்ணங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களில் மற்றவங்களையும் உள்ளே இழுத்து போட்டு அவர்களையும் காயப்படுத்தாதீர்கள். அப்படி ஒரு சூழலை உருவாக்காமல் அனைவரும் அனைவரையும் அரவணைத்து செல்லணும்னு தாய் மாசாணியிடம் வேண்டுகிறேன். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.